ஏன் ஓடுற நரியில ஒரு நரி குள்ள நரிதான், ஏன் ஆடுற நரியில ஒரு நரி கிள நரிதான்.
ஏம்மா, எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு கூடி இருக்காவ. பாட்டு பாடி அவ்வளோ பேரையும் பத்தி விட்டுறாத. ஏற்கனவே காதுல இருந்து ரத்தம் வருது முட்டி நெட்டவள்ளி, சும்மா இரு வாய வச்சுக்கிட்டு.
ஆமா, இவிய பெரிய சாணி அம்மா பாடினவனா அப்படியே குயில் கூத மாதிரி இருக்கும். அடுத்த வீட்டில் ஒன்று நக்கல் பண்ணல சும்மா இருக்க மாட்டியம்மா. இன்னைக்கு தான் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பல்ல மூடி வச்சிருக்கிய. இல்லைன்னா தேங்காய் சுரண்டி மாதிரி நீட்டிக்கிட்டு நிற்கும். ஏன் இடிச்சக்கா இருந்தாலும் அதையும் வச்சுக்கிட்டு எல்லாரையும் கிண்டல் பண்ணுதிய.
நெட்டவள்ளி ஏக்கா சும்மா இருங்கக்கா, சண்டை விடாம. பாரு லட்சுமி எப்படி பேசியானே. ஏக்கா சும்மா விளாடுதாக்கா, சும்மா உங்களே அப்படி சொல்லுவாளாக்கா, சும்மா விளாட்டுக்கு அப்படி பேசியா. லட்சுமி அக்கா, முன்னெல்லாம் எப்படி சுற்றி அலைஞ்சிட்டு கிடந்தோம். ஒரு காடு மேடு ஒன்று விடாமல் எவ்வளோ சந்தோஷமாக சுற்றி அலைஞ்சிட்டு இருந்தோம். இப்போல்லாம் ஒரு பக்கம் போக முடிய மாட்டேங்குது. நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் வாரதே கிடையாது. ஏங்க அப்படி இருக்கியே? எப்பயும் போல் வெளியிலலாம் வரலாம்லக்கா. என்னத்தை சுடிதார் கறி கேட்குதா? இந்த பிள்ளைகளை வச்சுட்டு ஒரு பக்கம் நகல முடிய மாட்டேங்கி. அவ பிள்ளை ரெண்டு கிடக்கு, என் பிள்ளை கிடக்கு, எல்லாரையும் பள்ளியோட அனுப்பணும், சோறு கட்டி விடணும், மாமனார் மாமியார் இருக்காவ, அவியலுக்கு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு மாத்திரையிலேருந்து எல்லாம் கையில் கொண்டு கொடுக்க வேண்டியது கிடக்கு. இவ ரெண்டு பேரும் வயலுக்கு போனாங்கன்னா பெரத்தோடி சோறு கொண்டு போயிட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. வேற என்னத்தை செய்ய சொல்லுத? ரெண்டு பேர் இருந்தும் எங்கே இருக்க நேரம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் அவ்வளோதான் கிடக்கு அந்த வீட்டில் வேலை. ஆமாக்கா, துள்ளி கூட ஓய்வுனே கிடையாது. எப்பமாலும் வேலை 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 தான். காலையிலத்துக்கு சோறு, மதியத்துக்கு சோறு, ராத்திரிக்கு சோறு, இடையில ரெண்டு நேரம் காப்பி, அதுக்கு ஏதாவது திம்பணும், இவ்வளோ பாத்திரத்தை அள்ளி போட்டு கழுவணும், வீட்டை தூக்கணும், துடைக்கணும், என்ன வேலை அம்மா.
நீங்களா இருக்கங்காட்டி இந்த வீட்டில் இருக்கிய. நானா இருந்தால் ஓடிடுமா அந்த வீட்டை விட்டு. எப்படிதான் இப்படியெல்லாம் வேலை செய்தீங்களோ. நான்லாம் 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் குழம்பு வைக்கேன், அதையே சாப்பிட்டுக்கிட்டே.
நீ குழம்பு வைக்கி அதே பெரிய விஷயம்ல. ஃபர்ஸ்ட் எல்லார் வீட்லயும் வாசியில எல்லாம் வாங்கிட்டு அலைவா, இப்போ குழம்பெல்லாம் வச்சு பழகிட்டா. அதானே, யார் வீட்டில் மீன் கறி இருக்கு, யார் வீட்டில் புளிக்கறி இருக்குன்னு குண்டாத்திட்டு அலைவா. இப்போ தனியாக கறியெல்லாம் வச்சு படிச்சுட்டா.
ஆமாம், உங்கள் கறியெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. அதை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே வச்சுக்கிடலாமேன்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன். உங்கள் கறியெல்லாம் எப்படி தான் வீட்டில் சாப்பிடுதாவளோ சலிக்காமல். கொஞ்ச நாள் சாப்பிட்டா எனக்கே வெறுத்து போச்சு.
எம்மா, உனக்குலாம் வாய் மட்டும் இல்லைன்னா நாயே தூக்கிட்டு போய் நடு ரோட்டில் போட்டுருமா? என்ன பேசி பேசுறா பாருட்டி. வாசியில கறி வாங்கி சாப்பிட்டதும் இல்லாமல் டேஸ்ட் இல்லையாம்டி, எப்படி பேசியா பாரு. ஏக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலை கிடையாது, விடுங்க இழுச்சக்கா.
ஏக்கா, ராஜண்ணன் தோட்டத்தில் மாங்காய் காய்ச்சி காய்ச்சி எப்படி எவ்வளோ பெரிய காயாக தொங்கு தெரியுமா? ஒவ்வொரு மாங்காய் 2 கிலோ வரும்போது அவ்வளோ பெருசாக தொங்குதுக்கா. ஏக்கா வாங்கக்கா, ரெண்டு போய் பறிச்சுட்டு வருவோம்.
ஏட்டி ஏன் நல்லா இருக்கிறது பிடிக்கல? அந்த ஆளுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கட்டி வச்சு அடிப்பாம்டி. சும்மாவே அந்த ஆளு தூத்திட்டு அலைவான். அவன் தோட்டத்தில் போய் புடுங்க சொல்லுது. ஏம்டி சும்மா இரு. நெட்டவள்ளி, உனக்கு மாங்காய் வேணா சொல்லு, எங்கள் தோட்டத்தில் எவ்வளோ கிடக்கு. நாளைக்கு வயல்லேருந்து வார வழியில பிடிங்கிட்டு வாரோன்னு சோறுண்டு போவோம்ல.
அப்போ பிடிக்கிட்டோன்னா வந்து தாரம் டி. உனக்கு மாங்காய் தானே வேணும்?
ஏட்டி, மாங்காய் திங்கணுங்கிற காலம் கேட்கல. அதுவும் ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் நம்ம பழையம்லாம் எப்படிலாம் அலைவோம், சுற்றுவோம். இப்போ அந்த மாதிரிலாம் எங்கேயும் போகிறதே இல்லை. வாங்கட்டி, இன்னைக்கு போய் மாங்காய் பறிச்சுட்டு வருவோம், ஜாலியாக இருக்கும்.
ஜாலியா இருக்குமா? எம்மா, சிக்குனாதாம்மா தெரியும், மானத்தை கெடுத்துருவான். ஐ, சும்மாவே என்ன வரத்துக்கு வருவான். ரோட்ல அந்த வழியில போனாலே பார்க்க கூடாதும்மா கண்ணை விட்டு. நீ வேற அதை போய் பறிக்க போறீங்க, போட்டி எங்கிட்டி. நெட்டவள்ளி, நீ உங்க மாமியாரும் போய் பறிச்சுட்டு வாங்க.
ஏன் இளிச்சக்கா, அது கூட என்ன கோர்த்து விடுதியே? கொஞ்ச நேரம் அது இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன். வீட்டில் என்ன செய்யுதுன்னு தெரியல.
ஏட்டி லட்சுமி, நீ பிள்ளை படிச்சு முடிக்க போறா. நீ ஒரு வருஷத்துல கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாத்துருவீங்க என்னட்டி? பார்க்கணும் தாக்கா மனசுல ஆசை இருக்கு. இனி அவிய அவிய என்ன முடிவு பண்ணுதாவன்னு தெரியலையே. ஒவ்வொருத்தவளும் ஒவ்வொரு பதில் சொல்லிட்டு இருக்காவ. இதுக்கடையில இந்த பிள்ளை என்ன முடிவு பண்ணுதுன்னு தெரியலையேக்கா. யாட்டி எப்படி சொல்லுத? ஆனந்தில நல்ல பிள்ளைட்டி, அப்படிலாம் எதுவும் செய்ய மாட்டா. ஏக்கா, என் பிள்ளைய நானே விட்டு கொடுத்து பேசக்கூடாது. இருந்தாலும் நீங்களாம் எனக்கு சொந்த கூட பிறந்தவே மாதிரி. உங்கள்கிட்ட என் மனசுல இருக்க கஷ்டத்தை சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? வேற யார்கிட்டையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு கிடக்கேங்க்கா. ஏன்க்கா, எதா இருந்தாலும் சொல்லுங்க லட்சுமி அக்கா. ஏட்டி, என்ன தடி சொல்ல, இந்த பிள்ளை முன்னெல்லாம் என் கூட நம்பி படுத்து ராத்திரிலாம் உறங்குவா. இப்போல்லாம் என் கூடலாம் உறங்கதே கிடையாது. கையில் அவங்க சித்தப்பாட்ட அடம் பிடிச்சி ஒரு போனை வாங்கியாச்சுட்டி. அந்த போனை என் நேரம் பார்த்தாலும் இப்படி குத்தி குத்தி இருக்காம்டி. அதில் டொயின் டொயின்னு சத்தம் வருது பார்த்துக்க. என்னதான் அனுப்பியா என்னதான் பார்க்குதான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்கிட்டி. ஆள் இல்லாத நேரத்துலலாம் ஏதோ குசு குசுன்னு பேசியா. நம்ம போனோம்னா கட் பண்ணி வச்சுக்கிடுதா. என்னன்னு கேட்டாலும் ஒன்றும் சொல்லுறது கிடையாதுட்டி. என்ன செய்தா யார் செய்தானே தெரியல. இந்த போனு கையில் வந்ததுலேருந்து யார் கூட இருந்து பேசுறதோ சிரிக்கிறதோ சேர்ந்து உட்காந்து சாப்பிடுறது கூட கிடையாது டி. நான் என்னதான் செய்யுதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே முழிச்சு தவிச்சிட்டு கிடக்க முடியும். நம்ம பிள்ளைய நம்மளே விட்டு கொடுத்து பேசக்கூடாதேன்னு இருக்கேன்.
எங்க போன் கிடச்ச ஆர்வத்தில் அப்படியே இருப்பா. அதில் எதுவும் இந்த கேம்லாம் விளையாடலாம் பிறகு சொல்லுதாவ. அந்த மாதிரி எதுவும் விளையாடிட்டு எதுவும் இருப்பாக்கா. நீங்கள் சும்மா மனசை போட்டு குழப்பாதீங்க.
ஆமாட்டி, சும்மா நீ பிள்ளை எதுவும் நினச்சிட்டு இருக்காத. ஆனந்தி அப்படிப்பட்ட பிள்ளைலாம் கிடையாது, அவன் நல்ல பிள்ளை. ஏக்கா, அப்படி இருக்கணும் தாங்க்கா எனக்கும் ஆசை. எங்கள் வீட்டை பற்றிலாம் உங்களுக்கு தெரியும்லக்கா, நாங்கள் ஒன்று போல் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். அவள் அப்படி எதுவும் தப்பு பண்ணிட்டான்னா அவ்வளோதாங்க்கா, எல்லாரும் பிரிஞ்சிருவாவ. கூட்டு குடும்பமே அவ்வளோதான் உடஞ்சி போயிருங்க. எங்கள் மாமனாருக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காதுக்கா. அவிய சித்தப்பாலாம் அவன் மேலே அப்படி உயிராக இருக்காவ. நாளைக்கு இப்படிலாம் எதுவும் தப்பு பண்ணிட்டான்னு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா அவிய சேர்க்கவே மாட்டாவக்கா. நினச்சாலே எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏக்கா, சும்மா அதை இதையும் போட்டு யோசிச்சு மனசை குழப்பிடாதீக்கா. அப்படிலாம் கிடையாது, ஆனந்தி நல்ல பிள்ளைதான்க்கா. அப்படிதான் வசந்தி இருக்கணும்னு நானும் நினைக்கேன். வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாதுக்கா. ஒரே வார்த்தையில சொல்லிடுவாவ, ஓ வளர்ப்பு தான் சரியில்லை, நீ தான் இப்படி ஆக்கிட்டுன்னு ஒரு வார்த்தையில முடிச்சிருவாவக்கா. நமக்கு தானே தெரியும் நம்ம படுத பாடு. பொட்டை பிள்ளையில பெத்துட்டாலே வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குக்கா. நீ ரொம்பலாம் நினச்சி மனசை போட்டு குழப்பாதம்ட்டி, ஒன்றும் நடக்காது. ஆனந்தி நல்ல பிள்ளை, நல்ல கெட்டிக்கார பிள்ளை, அவெல்லாம் இருந்துக்கிடுவா. எப்படியும் நல்லா இருந்தா சரிக்கா. நீ ஒரு வருஷத்துல நான் மாப்பிள்ளை பாத்திரலாம் தாக்கா இருக்கேன். இவியா சித்தப்பாலாம் சொல்லிட்டு தான் கிடக்கா, ஒரு 2 வருஷம் போட்டும் பிள்ளை வீட்டில் இருக்கட்டும் வைக்கட்டும்னு.
எனக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லைக்கா. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி விட்டுறலான்னு இருக்கேன். ஏக்கா, சும்மா உங்க சந்தேகத்துக்காக பிள்ளைய கல்யாணம் பண்ணி விட்டு வீணாக்காதீக்கா வாழ்க்கையே. எதுவும் படிக்கணும்னா படிக்கட்டும். அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் தான் சந்தோஷம். நம்ம நினச்சதெல்லாம் செய்ய முடியும். நம்மெல்லாம் கல்யாணம் பண்ணி வந்து என்னத்தை சாச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன 2-3 நாளாக காலேஜுக்கு சரியா வர்றதே இல்லை?
ஏங்க, காலேஜ் லீவுன்னு தெரியாத அளவுக்கு கூடவா முட்டாளா இருக்கியே? காலேஜ் 2-3 நாள் லீவ் ஆச்சுல, பிறகு என்னத்துக்கு காலேஜ் ஓடி வர்றது?
ஓ, லீவ் இல்லை, அது கூட எனக்கு ஞாபகம் இல்லை. உன்னை பார்க்கறதுக்காக அங்கேயே போய் நின்னேன் தெரியுமா ஆனந்தி? உன்னை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடிய மாட்டேங்கி.
ஆ, இப்பெல்லாம் நல்லா இப்படி தான் வசனம் பேசுவியே. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருப்பியேன்னு.
ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் என் செல்லத்தை இதே மாதிரி நான் பாசமா இப்ப எப்படி கொஞ்சி பார்த்துக்கேன் தெரியுமா?
ஆ, பார்ப்போம் பார்ப்போம், அப்பம் பார்ப்போம். சரி, இங்கே எதுக்கு வந்தியே? நான் தான் சொல்லியிருக்கேன்ல ஊருக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு.
ஆமா, உன்னை பார்த்து 2-3 நாள் ஆச்சு. என்னால் பார்க்காம இருக்கவே முடியல. ஃபோன் பண்ணாலும் சரியா எடுக்கவும் மாட்டேங்க, பேசவும் மாட்டேங்க. மெசேஜாக அனுப்பி அனுப்பி உன் குரலையும் கேட்காம உன் முகத்தையும் பார்க்காம என்னமோ மாதிரி இருந்துச்சா, அதான் அந்த நேரில் ஓடி வந்துட்டேன்.
ஏங்க, உங்களுக்கே தெரியாதா? அம்மா அப்பா இருக்கிற வீட்டிலேயே பிள்ளைகள் என்ன பாடுபடுது. நீங்கள் அம்மா அப்பா சித்தப்பா சித்தி சித்தி பிள்ளைகள் தாத்தா பாட்டின்னு எல்லாம் சேர்ந்து இருக்கனால ஒரு ஆள்கிட்ட தப்புனாலும் ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிடுவோம். அதனால தான் பயந்து பயந்து போன் எடுக்க வேண்டியதாக இருக்குது. பேசவே முடிய மாட்டேங்கி. அவியெல்லாம் எங்கேயாவது போனாவோ இல்லை தூங்குனால தான் நைட்டாக எழுந்திரிச்சு எந்த மெசேஜ் எதுவும் அனுப்ப முடியலன்னு அது கூட பண்ண முடியாது.
இப்போ எங்கே யாரும் வீட்டில் இருக்க மாதிரி தெரியல.
எங்கள் அம்மையும் சித்தி அவிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறேன்னு போயிருக்காவ. எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் வேலைக்கு போயாச்சு, வயலே போயிருக்காவ. தாத்தா பாட்டி தோட்டத்தில் கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காவங்க. அந்த நேரத்தில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. வரதுக்குள்ளே போங்க, யார் கண்ணிலையாவது பட்டுட்டா அவ்வளோதான்.
பட்டுட்டா பாடட்டும். நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி தெரியாமையே லவ் பண்ணுறது? எப்படி சீக்கிரம் மருமகன் ஆக வேண்டாமா? அப்போதான் வீட்டுக்குள்ளே வந்து தலைவாழை இலை போட்டு விருந்து சாப்பிட முடியும். இப்படி வாரே ரோட்டில் ஒளிஞ்சு நின்று பேசிட்டு அந்த ஆளு ஓடுற மாதிரி இருக்கு. நாங்களும் சீக்கிரம் மருமகன் ஆகுறோம் இந்த வீட்டுக்கு.
மரத்தில் கட்டி வச்சு அடிக்காமல் இருந்தால் சரி. போங்கங்க, சொல்லுறதை கேளுங்க.
மரத்தில் கட்டி வச்சு அடிப்பாவளா? அப்போ உங்க வீட்டில் இருக்கிறவியும் வேணான்னு சொன்னா என்ன வேணான்னு சொல்லிடுவேன் ஆனந்தி.
அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் அவைய சம்மதிக்காமல் கல்யாணம் நடக்காது.
அப்போ சம்மதிக்கலைன்னா?
ஏன் இப்படி இதாவே பேசிட்டு இருக்கிய? நல்ல முறையாக பேச வேண்டியதான், அதெல்லாம் சம்மதிப்பாவ.
ஒரு வேளை சம்மதிக்கலைன்னா என்ன செய்வ அதை சொல்லு.
ஏங்க, என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலங்க. எங்கள் சித்தப்பாலாம் என் மேலே உயிரே வச்சுருக்காவ. எங்கள் தாத்தா பாட்டிக்கெலாம் என்னென்ன அவ்வளோ பிரியம். நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியல, நினச்சி பார்க்கவே முடியல. அதை அப்போ யோசிப்போங்க, இப்போ அதை போட்டு நினச்சி குழப்ப வேண்டாம்.
ஆ பார்ப்போம் பார்ப்போம். அப்போ குடும்பம் வேணும், குடும்பத்துக்கு பின்னாடி போறியா இல்லை ஏன் நான் தான் வேணும்னு என் பின்னாடி வாரியான்னு பார்ப்போம்.
ஐயோ, இப்படிலாம் சொல்லும்போது தான் இந்த லவ்வை நினச்சாலே பயமாக இருக்குது. ஏன் தான் லவ் பண்ணுதேன்னு தோணுது. எதுக்கு இப்படிலாம் சொல்லி பயமுறுத்திதே? நானே ஒரு தைரியத்தில் தானே இருக்கேன். சும்மா அதை இதையும் சொல்லி என்ன பயமுறுத்தாம உங்கள் வேலையை போய் பாருங்க. வீட்டில் மாற்ற அன்னைக்கு பார்த்துக்கிடுவோம். இன்னும் ஒரு செமஸ்டர் இருக்குல்ல, அது முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னு வச்சு பார்த்துக்குவோம்.
ஆ முடியட்டும் முடியட்டும். நாளைக்கு காலேஜ் வந்துருவல்ல, லீவ் எதுவும் போட்டுறது என்ன, பார்க்காம இருக்க முடியாது. சாயங்காலம் 4 மணிக்கு இங்கே வந்து நிற்கேன்னு.
கடைக்கு எதுவும் போவோமா ஆனந்தி?
ஐயா, கடைக்குள்ள ஒன்றும் போக முடியாது. உங்களுக்கு தெரியாதா என்ன புதுசு புதுசாக கேட்குதியே? கடைக்கு எப்படி போக முடியும்? 4 மணி காலேஜ் விட்டா இன்னும் 4:45க்கு வீட்டில் இருக்கணும்னு நினைப்பாங்க. 5 நிமிஷம் காணான்னாலும் அப்படி தேடுவாவ.
ஸோ இந்த பயந்தாங்கோலியை லவ் பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கே, அவ்வளோ பெரிய பாடு.
ம், அப்படியா? அப்போ என்னை விட்டுட்டு போய் யாராவது நல்ல தைரியமான பிள்ளையா இருப்பா, அவியில பார்த்து லவ் பண்ணுங்க. என்ன விட்டுருங்க, நான் இப்படி தான் பயந்தாங்கோழி.
கோபம் மட்டும் வரும் மூக்குக்கு மேல, வேற ஒன்றும் கிடையாது.
நீங்கள் இங்கேயே நின்று இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு இருப்பியே, நான் போகிறேன்.
ஏய் ஆனந்தி, நில்லு ஆனந்தி, கொஞ்ச நேரம் நின்றுட்டு போ. 2-3 நாளா பார்க்கல பத்தி, அதனால ஒரு மாதிரி இருக்கு, நின்றுட்டு போ.
எங்கள் அம்மா வர நேரம் ஆயிட்டுங்க. எங்கேயும் என்ன பார்த்தா நீங்களே அவ்வளோதான். என்னால பயமாக இருக்கு, நான் போகிறேன்.
ஆனந்தி.
போங்கங்க, நாளைக்கு காலேஜுக்கு வருவோம்ல, அங்கே பார்ப்போம். டாட்டா பாய்.
ஆனந்தி.
எங்க போங்க, எங்க சித்தப்பா வந்து மரத்தில் கட்டி வைக்கிறக்குள்ள வீட்டை விட்டு ஓடிருங்க.
<laughs> பயந்தாங்கோலி.